என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி 8. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். வெண்மதியின் திருமணத்திற்கு உதவி செய்த பிறகு பூரணி பெரியம்மா தன் எந்த ஒரு தேவைக்காகவும் ருக்மணியை தான் அழைப்பார். ருக்கு டீ கொண்டு வா, ருக்கு எனக்கு டிஃபன் எடுத்து வை, ருக்கு தலை வலிக்குது கொஞ்சம் தைலம் போட்டு விடுறியா, ருக்கு வேலை முடிஞ்சா ரூமுக்கு வா, கொஞ்சம் கால் அமுக்கி விடு, கைய கொஞ்சம் பிடிச்சு விடு, ஏன் நகம் வெட்ட கூட அவரை தான் அழைப்பார். வீட்டில் சமையல் வேலை மட்டும்தான் ருக்மணி செய்வார். சமையலறை வீடு அனைத்தையும் சுத்தம் செய்ய வேறு ஒரு பெண்மணி இருக்கிறார். ஆனாலும் 3 வேளை சமைக்க வேண்டும் அல்லவா? அதற்கான தயாரெடுப்புகளுக்கே ருக்மணிக்கு நேரம் சரியாக இருக்கும். இதற்கிடையில் தான் கையமுக்கு காலை பிடிச்சு விடு என்று இவரது தொல்லை. ஆனால் என்ன செய்வது, 10 லட்சம் அல்லவா தூக்கி கொடுத்திருக்கிறார். அவர் கூறும் வேலைகளை செய்துதானே ஆக வேண்டும். அந்த காசுக்கு வட்டியும் வாங்கவில்லை. வெண்ணிலா திருமணத்திற்கு முன்பு மலரின் அப்பா சிகிச்சைக்காக வெளியே ஒரு 4 லட்சம் கடன் வாங்கி இருக்கிறார்கள். அதற்கு வட்டி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வெண்ணிலா திருமணத்திற்கு வரதட்சணை எதுவும் வேண்டாம் என்று மாப்பிள்ளை வீட்டார் கூறினாலும் நகையாவது போட்டு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் அல்லவா? என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்த போதுதான் வீடு தேடி வந்து 10 லட்சத்தை கொடுத்து உதவினார் பூரணி பெரியம்மா. இன்னும் மேல வேணும்னா கேளுங்க என்று பெரியம்மா கூறினாலும் இதுவே ஜாஸ்தி தாங்க, இதுக்கு மேல எதுவும் வேண்டாம் என்று கூறி அனைத்தையும் 10 லட்சத்திற்குள் முடித்துக் கொண்டனர். காலையில் எழுந்து ஹாலில் வந்து அமர்ந்து விட்டால் ருக்மணி என்று குரல் கொடுப்பார் பெரியம்மா. எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் அதை அப்படியே போட்டுவிட்டு டீயோடு ருக்மணி ஓடி வந்து விடுவார். என்று தான் சத்தமாக பேசியதால் தான் எழுந்து விட்டதை ருக்மணி அறிந்திருப்பார். டீயோடு இப்போது வந்து விடுவார் என்று பூரணி பெரியம்மாவும் காத்திருக்கிறார். ஆனால் டீ வந்த பாடில்லை. சித்தி தான் வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். அத்தையும் அவருக்கு உதவுகிறார். இதற்கிடையில் தான் பூரணி பெரியம்மா ஹாலில் வந்து நின்று சத்தமாக சைதன்யாவை பற்றி அவதூறு பேச வந்து அதற்கு பதிலடி கொடுத்துவிட்டு மீண்டும் சமையலறைக்கு சென்று தன் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார் அத்தை. சைதன்யா பற்றி அவதூறு பேசும்போது அதை கேட்டு சித்தி கொதித்து போனாலும் பெரியம்மாவை எதிர்க்கும் தைரியம் அவருக்கு இல்லை. அதை புரிந்து கொண்டதால் தான் அத்தை வந்து பதிலடி கொடுத்து விட்டு சென்றார். தான் அழைக்காமல் டீ வராது என்று புரிந்து கொண்டதும் ருக்கு டீ எங்கடி கோபமாக பெரியம்மா கத்தினார். அந்த வார்த்தையில் ருக்மணி மீது இருந்த கோபம் அல்ல, தன்னை எதிர்த்து பேசிய அத்தையின் மீது இருந்த கோபம்தான் பிரதிபலித்தது. சமையல் அறையிலிருந்து மெல்ல எட்டி பார்த்த அத்தை ருக்கு 3 மாசம் லீவு என்று கூற, என்ன 3 மாசம் லீவா?
ஆமா, சமையலுக்கு வேற ஒருத்தர் வருவாங்க. இன்னைக்கு சமையல நாங்க தான் பண்றோம். உங்களுக்கு டீ வேணும்னா நாங்களே போட்டு கொடுக்கறோம் என்று அத்தை கூற, அதை தானே முதல்ல போட்டு கொடுத்துருக்கணும். இதுல என்ன கேள்வி வேண்டி கிடக்கு? எனக்கு டீ போட்டு கொடுத்தா உங்க கை என்ன உடைஞ்சா போயிடும்? எங்க கை ஒண்ணும் உடையாத அண்ணி. ஆனா நாங்க போட்டு கொடுக்கற டீய நீங்க குடிக்கணும்ல. குடிப்பீங்களா மாட்டீங்களான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா போட்டு கொடுக்கலான்னு தான் பேசாம இருக்கோம். நீங்க போடுற டீ பிடிக்குதோ இல்லையோ, இன்னைக்கு சிவனேன்னு சொல்லி குடிச்சுதானே ஆகணும். போட்டு எடுத்துட்டு வாங்க, தலை வலிக்குது. அப்புறம் போட்டு வச்ச டீய சூடு பண்ணி எல்லாம் எடுத்துட்டு வர வேண்டாம், எனக்கு ஃப்ரெஷ்ஷா போட்டு எடுத்துட்டு வா. பெரியம்மாவின் அதிகாரம் தூள் பறந்தது. பாவம் கௌசல்யா ருக்கு, இவங்களை எப்படிதான் சமாளிச்சாலோ. முணுமுணுத்தபடி டீ போட ஆரம்பித்தார் அத்தை. டீ கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கி பருகிய பெரியம்மா, ருக்கு போடுற அளவெல்லாம் இல்ல, ஆனாலும் பரவாயில்ல. அம்மா டிஃபன் என்ன? இடியப்பம் மட்டன் கறி. சரி எடுத்து வை, டேபிள்ல தான் அண்ணி இருக்கு, எடுத்து சாப்பிடுங்க. ஏன் எனக்கு பரிமாறினா உன்னுடைய கை உடைஞ்சா போயிடும்? எனக்கு கிச்சன்ல நிறைய வேலை இருக்கு அண்ணி, நீங்க எடுத்து வச்சு சாப்பிடுங்க. உங்க கை ஒண்ணும் உடைஞ்சு போகாதுல்ல. நானும் உங்களை மாதிரி தான் இந்த வீட்டுல வேலை எதுவும் செஞ்சு பழக்கம் இல்ல. ஆனாலும் ஒரு தேவைன்னு வந்ததும் நான் வேலை பார்க்கலையா? நீங்களே எடுத்து வச்சு சாப்பிடுங்க என்று கூறி அத்தை சென்றுவிட கோபமாக சமையல் அறைக்கு வந்த பூரணி பெரியம்மா, அம்மா ருக்குக்கு யாரு 3 மாசம் லீவு கொடுத்து அனுப்புனது? அவளா எடுத்துக்கிட்டாளா இல்ல நீங்களா சைதன்யா வந்ததால அனுப்பிட்டீங்களா? கோபமாக பெரியம்மா கேட்க, சைதன்யா திரும்பி போற வரைக்கும் வேலைக்கு வர வேண்டான்னு நான் தான் சொன்னேன் அண்ணி. சித்தியை பெரியம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்காது, அதனால் தான் அத்தை அப்படி கூறினார். ஓ, கதை அப்படி போகுதா? சரி, நீங்க யார வேணும்னாலும் சமையலுக்கு வச்சுக்கங்க. ஆனா என்னால எல்லாம் மத்தவங்க சமையல் எல்லாம் சாப்பிட முடியாது. ருக்கு தான் சூப்பரா சமைப்பா. அதனால இந்த 3 மாசமும் இல்ல இல்ல என் வாழ்நாள் ஃபுல்லா இனி எனக்கு வேலைக்காரியா ருக்கு தான் இருக்க போறா. 3 மாசம் கழிச்சும் நீங்க புதுசா வர்ற வேலைக்காரியையே சமையலுக்கு வச்சுக்கங்க. ருக்குக்கு நான் சம்பளம் கொடுக்கறேன். கையில் இருந்த டீ கப்பை ஸ்லாபின் மீது பொத்தென்று வைத்துவிட்டு சமையல் அறையிலிருந்து வெளியே சென்ற பெரியம்மா நேராக தன் அறைக்கு வந்தார். படுக்கையில் கிடக்கும் செல்லை எடுத்து மலரின் அம்மாவை அழைத்தார். அவரிடமிருந்து அழைப்பு வர யோசனையோடு செல்லை எடுத்து சிறிது நேரம் அதையே பார்த்து கொண்டிருந்தார் மலரின் அம்மா. அதை பார்த்த அப்பா, என்னாச்சு ருக்கு, போன் அடிக்குது, பார்த்துட்டு சும்மா நிக்கிற, எடுத்து பேசு என்றார். இல்லங்க, பூரணி அம்மா தான் கூப்பிடுறாங்க, எடுத்து பேச வேண்டியது தானே. அது இல்லங்க, அவங்க நீ ஏன் வேலைக்கு வரலன்னு கேட்டா என்ன சொல்றது? அவங்க குணத்தை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அந்த வீட்டுல இருக்கிற யாரையும் அவங்களுக்கு பிடிக்காது. அதுலயும் கௌசல்யா அம்மானா சுத்தமா பிடிக்காது. கௌசல்யா அம்மா தான் இந்த 3 மாசமும் என்ன வேலைக்கு வர வேண்டாம்னு சொன்னாங்க.
இத அவங்க கிட்ட சொல்ல முடியாது, அதுதான் யோசிக்கிறேன். இதற்கிடையில் அழைப்பு நின்று போனது. அதுக்காக அவங்க போன் பண்ணா எடுத்து பேசாம இருந்தா வம்பாயிடாதா? 10 லட்சத்தை வாரி கொடுத்துருக்காங்க, மறந்துட்டியா? மறக்கலங்க, அது நினைவு இருக்கிறதாலதான் அவங்க கால் அமுக்கி விடு கை அமுக்கி விடுன்னு சொல்லும் போதெல்லாம் ஓடி ஓடி போய் செய்யறேன். சரி, அவங்க போன் பண்ணா எடுத்து பேசு. கௌசல்யா அம்மா பத்தி எதுவும் சொல்ல வேண்டாம், நீயா லீவ் எடுத்துக்கிட்டதா சொல்லு. அது நல்ல ஐடியா. மீண்டும் அழைப்பு வர அழைப்பை ஏற்றவர் சொல்லுங்கம்மா என்றார். ருக்கு, யாரோ உன்னை வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லி இருக்கலாம், அது அவங்க விருப்பம். ஆனா எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு வேலைக்காரி தேவை. உன்னை நான் என்னுடைய வேலைக்காரியா கூப்பிடுறேன், நீ வீட்டுக்கு வா என்று அழைக்க, இல்லம்மா சைதன்யா தம்பி என்று ருக்மணி ஏதோ கூற வர, ருக்கு எனக்கு யார பத்தியும் கவலை இல்ல, இங்க எனக்கு ஒரு டீ போட்டு கொடுக்க கூட யாரும் இல்ல. காலையில நான் ஹால்ல வந்து உட்கார்ந்தேன், அரை மணி நேரம் ஆயும் எனக்கு டீ வரல. அதுக்கப்புறமா ருக்கு டீ கொண்டு வான்னு சொல்லி சொல்லும் போதுதான் நீ லீவு போட்டிருக்கேனே சொல்றாளுங்க. இவளுங்களை வச்சுட்டு 3 மாசம் நான் எப்படி ஓட்டுறது? இந்த வீட்டுல யாருக்கும் மனிதாபிமானமே இல்ல. படுக்கையில் இருக்கிற உன்னுடைய புருஷன் தலைக்கு மேல கடன், இதெல்லாம் உனக்கு இருக்குன்னு தெரிஞ்சும் அந்த சைதன்யா வந்தான்னு சொல்லி 3 மாசம் உன்னை வேலைக்கு வர வேண்டான்னு இரக்கமே இல்லாம அந்த ஈஸ்வரி எப்படி சொல்லலாம்? 3 மாசம் சம்பளம் இல்லாம நீ எவ்வளவு கஷ்டப்படுவ என்று கேட்கும் போதுதான் ஐயையோ இவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குன்னு நினைச்சு நான் கௌசல்யா அம்மா பேரை உளறி வச்சிருந்தா என்ன ஆகியிருக்கும் என்று நினைத்தவர், இல்லம்மா 3 மாச சம்பளத்தை என்னுடைய அக்கௌண்ட்ல இப்பவே போட்டுட்டாங்க, வேலைக்கு மட்டும்தான் வர வேண்டான்னு சொல்லி இருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி அது இருக்கட்டும், நீ கிளம்பி வா, இனிமே நீ எனக்கு மட்டும்தான் வேலைக்காரி என்று கூறி அழைப்பை துண்டித்தவர், ஏய் யாரு கேட்டுடி அந்த ருக்குக்கு 3 மாச சம்பளத்தை தூக்கி கொடுத்தீங்க? கோபமாக பெரியம்மா கேட்க அறையிலிருந்து வெளியே வந்த பாட்டி, பூரணி என்ன இங்க சத்தம்? ரொம்ப நேரமா நீ கத்திட்டே இருக்க, உன்னுடைய பிரச்சனை என்ன? ஆமா அத்த, நான் பேசுனா உங்களுக்கு கத்துற மாதிரி தான் கேக்கும். வேற யாராவது இங்க நின்னு கத்துனா கூட அது உங்க காதுல விழவே விழாது. ஏன்னா நான் இங்க நடக்கிற அநியாயத்தை தட்டி கேக்குறேன்ல, அப்ப கத்துற மாதிரி தான் உங்களுக்கு எல்லாம் தோணும். இங்க அப்படி என்ன அநியாயம் நடந்துடுச்சுன்னு நீ இப்ப கத்திட்டு இருக்க? அநியாயமே நடக்கலையா? அந்த ருக்குவுக்கு 3 மாச சம்பளத்தை தூக்கி கொடுத்தீங்களே, பொது பணத்திலிருந்து தானே அதை கொடுத்திருப்பீங்க? பின்வாசல் வழியாக சமையல் அறைக்குள் வந்த மலரின் அம்மாவின் செவியில் அந்த வார்த்தைகள் வந்து விழுந்தது. அவரால் அந்த வார்த்தைகளை நம்ப முடியவில்லை. இவரா தனக்கு 10 லட்சத்தை தூக்கி கொடுத்தார்? அது எப்படி சாத்தியமானது? அவருக்கு புரியவில்லை. எனக்கு புதுசா வேற ஒரு வேலைக்காரி வருவாளாம், அவளுக்கும் சம்பளம் கொடுக்கணும்ல. இப்படி வேலை பாக்குறவளுக்கும் பாக்காதவளுக்கும் சம்பளத்தை வாரி வழங்க நீங்க என்ன கொடை வள்ளலா? பொது பணத்திலிருந்து தானே இதெல்லாம் போகுது. பொது பணம்னா அதுல எனக்கு உரிமை இருக்குல்ல, அப்ப நான் கேள்வி கேட்க மாட்டேனா? நீ பொது பணம்னு எதை சொல்லிட்டு இருக்க?
மாமா காசை தான் சொல்லிட்டு இருக்கேன். மாமா காசு எல்லா பிள்ளைங்களுக்கும் போய் சேர வேண்டிய காசு. அத ஏன் விருப்பம் இல்லாம யாரோ கொஞ்சம் பேர் சேர்ந்து ஒருத்திக்கு 3 மாசம் சம்பளமா தூக்கி கொடுத்தா அதை பார்த்துட்டு கேட்டுட்டு நான் சும்மாவா இருக்கணும்? இந்த வீட்டுல என்னை யாராவது மதிக்கிறீங்களா? நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க பூரணி. 3 மாச சம்பளத்தை ருக்குவுக்கு கொடுத்தது என்னவோ உண்மைதான். ஆனா நீ சொல்ற மாதிரி அதை என் புருஷன் கணக்குல இருந்து எடுத்து கொடுக்கல, சைதன்யா தான் அதை கொடுத்தான். அது அவனோட காசு என்று பாட்டி கூற அனைத்தையும் கேட்டபடி ஹாலுக்கு வந்த மலரின் அம்மாவுக்கு தனக்கு 3 மாத சம்பளத்தை கொடுத்தது சைதன்யா என்பது அப்போதுதான் புரிந்தது. ருக்மணியை கண்டதும் சட்டென்று ஒரு புன்னகையை உதட்டில் ஒட்ட வைத்துக் கொண்ட பூரணி, வா ருக்கு வா என்று அழைக்க, சொல்லுங்கம்மா என்றார். நான் உன்னை என்னுடைய வேலைக்காரியா மட்டும் இன்னையிலிருந்து ஏத்துக்கிறேன். 3 மாச சம்பளத்தை உனக்கு முன்னாடியே கொடுத்துட்டதா இவங்க எல்லாரும் சொன்னாங்க, நீயும் சொன்ன. அப்படின்னா 3 மாசத்துக்கு அப்புறமா நீ பாக்குற வேலைக்கு எவ்வளவு சம்பளமோ அதை நான் உனக்கு கொடுத்துடுறேன். கொஞ்சம் முன்னாடி இந்த வீட்டுல இருக்கிற யாருக்கும் மனிதாபிமானம் இல்ல, இரக்கம் இல்லைன்னு யாரோ கத்திட்டு இருந்தாங்க. அது யாருக்காவது கேட்டது? சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தபடி அத்தை கேட்க பெரியம்மா ஒன்றும் பேசவில்லை. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஒருத்தரை வேலைக்கு வைக்கும் போது அதுக்கான சம்பளத்தை நீங்க தான் அள்ளி கொடுக்கணும். யாரோ ஒருத்தர் தூக்கி கொடுத்த காசுக்கு நீங்க உரிமை கொண்டாடக்கூடாது. அதை நீ சொல்ல தேவையில்லை. நான் வெண்ணிலா கல்யாணத்துக்கு 10 லட்சத்தை தூக்கி கொடுத்திருக்கேன். அதோட வட்டியே இவ வாங்குற சம்பளத்தை விட அதிகம், தெரியும்ல? இது என்ன நியாயம் அண்ணி? ருக்கு கேட்டா நீங்க அந்த காசை தூக்கி கொடுத்தீங்க, நீங்களா போய் தானே உதவி பண்ணீங்க. இப்ப வட்டி குட்டின்னு எல்லாம் சொன்னா எப்படி? அத நான் பாத்துக்கிறேன். இந்த விஷயத்துல நீ மூக்க நுழைக்க தேவையில்லை. உன் வேலை என்னவோ அதை மட்டும் போய் பாரு என்று பெரியம்மா கூற, என்னவோ பண்ணுங்க போங்க, நீங்க சொன்ன மாதிரி இதுல மூக்க நுழைக்க வேண்டிய அவசியம் எனக்கு என்ன வந்தது என்றார் அத்தை. ருக்கு, இந்த சம்பள கணக்கை எல்லாம் பத்தி நாம அப்புறமா பொறுமையா பேசிக்கலாம். இப்ப நீ போய் எனக்கு டிஃபன் எடுத்து வை. இந்த வீட்டுல என்ன கவனிக்க ஆளே இல்ல. இதோமா என்ற ருக்மணி உணவு மேஜையை நோக்கி நடக்க மெல்லிய ஒரு பதற்றத்தோடு சமையலறைக்கு வந்த அத்தை, கௌசல்யா, சைதன்யா நிம்மதியை கெடுக்க அண்ணி முடிவே பண்ணிட்டாங்க, இப்ப என்ன பண்றது என்று கேட்டார். எதுவும் பண்ண முடியாது ஈஸ்வரி. சைதன்யா கிட்ட சொன்னா அவன் புரிஞ்சுப்பான். மலர தானே அவனுக்கு பிடிக்கல, ருக்மணியே இல்லையே. அதுவும் சரிதான் என்றவர் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். பகுதி 8 நிறைவடைந்தது. பகுதி 9 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.